கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். பாசிச பாஜக என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு ஃப்ராடாக பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது இவிஎம்ல ஃப்ராடு பண்ணாங்க. அந்த இவிஎம் ஃப்ராடு கண்டுபிடிக்கப்பட்டு இவிஎம்ல இந்தந்த முறையில் இவங்க ஹேக் பண்ணுறாங்க, வாக்குகளை செலுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஃப்ராடுகள் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது என்னன்னா, ஒரு பா அந்த இவிஎம் பேலட் பாக்ஸில் ஒரு பத்து பதினஞ்சு வேட்பாளர் இருக்காங்க. முதல் வேட்பாளர் பாஜக, ரெண்டாவது ஆம் ஆத்மி, மூணாவது காங்கிரஸ், நாலாவது கம்யூனிஸ்ட், மற்ற வேற வேற சுயேட்சைகளாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு விதமான ஃப்ராடை பாஜக செய்யுது அப்படின்னு பல வல்லுநர்கள் நம்மளுக்கு சொன்ன விஷயம்தான். அதை யூடியூப்லையும் நம்ம கேட்டிருக்கோம், பல வீடியோக்களையும் பார்த்துருக்கோம். ஸோ அதில் என்னன்னா, ஒரு நாலு ஓட்டுக்கு அப்புறம் வேற யாராவது, இப்போ காங்கிரஸுக்கு ஒரு பாஜகவுக்கு ஓட்டு விழுகுது, இப்போ காங்கிரஸுக்கு ஒரு நாலு ஓட்டு விழுகுதுன்னா அந்த நாலு ஓட்டு விட்டு அஞ்சாவது ஓட்டு காங்கிரஸுக்கு விழுகிற ஓட்டு வந்து அப்படியே பாஜகவுக்கு விழுகிற மாதிரி அந்த இவிஎம் மிஷினில் செட்டப் பண்ணியிருந்தாங்கங்கிற ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ அதைய நிரூபிக்க முடியாது உங்களால் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புலையும் பேசினாங்க. ஆனால் இந்த பக்கம் எதிர்கட்சிகள் தரப்பில் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் நிரூபித்து காட்டுறோம், மெஷின் எங்கள் கையில் கொடுங்கன்னு தேர்தல் ஆணையம் வந்து அச்சப்பட்டு ஒருதலை பட்சமாக பாஜக பக்கம் போய் நின்று முழுசாக தேர்தல் ஆணையம் ஒப்புதல், அதாவது ஒத்துழைக்காம, எதிர்கட்சிக்கு ஒத்துழைக்காமல் இருந்துச்சு. ஸோ இதையெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதையே கண்டுபிடிச்சி இந்த மாதிரி விஷயங்களை நம்ம டீகோட் பண்ணவும் அடுத்த கட்ட ஃப்ராடுக்கு பாஜகவானது நகருது. என்ன பண்ணால், அந்த பேலட் பாக்ஸ் அமுத்துறோம், அதில் ஃப்ராடு பண்ணாமல் அந்த கண்ட்ரோல் யூனிட்ல வாக்குப்பதிவாகுது. வாக்குப்பதிவாகும் போது ஒரு நானூற்றி முப்பது வாக்குகள் பதிவாச்சுன்னா அதை அதிகாரிகள் துணையோட ஸ்ட்ராங் ரூமில் வைக்கும் பொழுது அதில் எத்தனை ஓட்டுக்கள் பாஜகவுக்கு இருக்குது, எத்தனை ஓட்டுக்கள் காங்கிரஸுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு நானூற்றி முப்பது ஓட்டில் ஒரு ஐம்பது ஓட்டு தான் பாஜகவுக்கு விழுந்திருக்கு, இரநூத்தி இருபது ஓட்டு காங்கிரஸ் வாங்கியிருக்குதுன்னா அப்போ ஒரு குறிப்பிட்ட செலக்டிவாக ஒரு இருபத்தஞ்சு முப்பது பூத்தில் மட்டும் அந்த மெஷினை தூக்கிட்டு அதே கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கிற நம்பரோட மெஷினை மாற்றி வைக்கிற வேலையும் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதைய ஹரியானா தேர்தலில் நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஒரு இந்த போலிங் வந்து ஆரம்பிக்குதுன்னா காலையில் நூறு பர்சன்டேஜ் பேட்டரியோட வைக்கிறாங்கன்னா சாயந்தரம் அறுபதாயிரம். அப்புறம் அதை ஆஃப் பண்ணி கொண்டு போய் அங்கே வச்சு கவுண்டிங் எடுக்கும்போது அறுபதுங்கிறது நாற்பதாயிரம். ஆனால் கவுண்டிங் எடுத்து வரும்போது தொண்ணூறு சதவீத பேட்டரியோட இருந்துச்சுங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாம் ஹரியானா தேர்தலில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வேலையை செஞ்சாங்க. ஸோ இதையும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்க என்ன வேலை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா, வாக்காளர்களை நீக்கிறது, சேர்க்கறது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலியா வாக்காளர்களை உள்ளே இறக்குறது. இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடக்குதுன்னா குஜராத்தில் இருக்கிற ஆட்களை அவங்கள கொண்டு போய் மகாராஷ்டிராவில் தேர்தல் கமிஷன் துணையோட பாஜகவானது இறக்குமதி பண்ணுறது. இதைய மகாராஷ்டிராவில் இந்த பண்ணுனாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் தெல்ல தெளிவாக குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் தீதி மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்கன்னா, ஒரே எபிக் நம்பரில் ரெண்டு பேர்த்துக்கு கார்டு இருக்குது, இது எப்படி அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தோட முறைகேடை அம்பலப்படுத்தினாங்க. ஸோ இந்த மாதிரி வாக்காளர்களை நீ இவிஎம் மிஷினை ஃப்ராடு பண்ணுற மாத்திரத்தை கண்டுபிடிக்கிறியா, நான் வாக்காளர்களை இறக்குமதி பண்ணுறேன் பாருன்னு பாஜக ஒரு புது முறையை கையாண்டுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையாக கையாண்டு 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 கடைசியில் பாஜகவானது வெறுத்து என்ன பண்ணுதுன்னா, நம்மளுக்கு யார் ஓட்டு போட மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தலித்துகள் ஓட்டு போட மாட்டாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியில் பொருளாதார ரீதியாக அடி வாங்கியிருக்க நிறையா பேர் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ இவங்களையெல்லாம் குறி வச்சு நீக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் துணையோட பீகாரில் இப்போ என்ன பண்ணுதுன்னா எஸ்ஐஆர்னு ஒரு சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதாவது ஸ்பெஷல்னு ஒரு ஸ்கீமு. அந்த ஸ்கீம் என்னன்னா, அந்த இதில் வந்து பாஜ் அந்த ஏரியாவில் யார் டெத் இருக்காங்களோ, யார் டபுள் என்ட்ரியோ, யார் ரொம்ப நாள் வெளியில் வெளியூர் போயிருக்கிறாங்களோ அவங்க ஓட்டையெல்லாம் நீக்கிறது அப்படிங்கிற பேரில் இறங்கியிருக்காங்க. டெத்து டபுள் என்ட்ரி கூட ஏற்றுக்கலாம். இந்த ரொம்ப நாள் வெளியில் போயிருக்காங்க எப்படின்னா, பீகார்லேருந்து அவங்க அங்கே வேலை வாய்ப்பு வசதிகள் எதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கோ ஆந்திராவுக்கோ தெலுங்கானாக்கோ கேரளாக்கோ இன்னும் அப்புறம் சவுத் இந்தியா மாநிலத்துக்கோ வந்திருக்காங்கன்னா அவங்கள அவங்க வந்து ரொம்ப நாள் பீகாரில் இருக்க மாட்டாங்க. இங்கே இருந்துட்டு எலெக்ஷனுக்கு அப்போ ஓட்டு போட போகலான்ட்டு பீகாருக்கு போவாங்க. ஸோ அவங்களோட பொருளாதார சூழ்நிலையெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ புலம்பெயர் தொழிலாளர் வாக்கை நீக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்க. இது எதற்குனா இந்த வேலை சும்மா செய்யல, இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் செஞ்சுருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம தோழர் கிருஷ்ணவேல்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், புலம்பெயர் வாக்காளர்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு பெரிய செக் பாயிண்டாக இருப்பாங்க பிஜேபிக்குனாரு. எதுக்காகனா புலம்பெயர் தொழிலாளர்கள் பீகார், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு அவங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ வசதியாக இருக்குது, இவ்வளோ நல்லா இருக்குது, இவ்வளோ வசதிகள் இருக்குது, எல்லா பில்டிங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, நம்மளுக்கு எல் சாப்பாடு கிடைக்கிறது முதல் கொண்டு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, ஸ்கூல்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இதை பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஊரில் இல்லையே அப்படிங்கிற கோபத்தில் கொண்டு போய் பிஜேபிக்கு எதிராக வாக்களிப்பாங்க. ஸோ அந்த வாக்குகள் பாஜகவுக்கு எதிராக திரும்பும்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஸோ அதே மாதிரி புலம்பெயர் வாக்காளர்களை நீக்குங்க அப்படின்னு சொல்லி பாஜகவானது ஒரு வேலையை செய்து அதற்கு எஸ்ஐஆர்னு ஒரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அதுதான் ரொம்ப ஆபத்தான ஒன்று. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த எஸ்ஐஆரில் வந்து என்ன கேட்கப்படுதுன்னா, அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி இருந்த வாக்காளர்கள், பிறந்த வாக்காளர்கள் எல்லாம் வந்து ஆதார் கார்டோ டிரைவிங் லைசன்ஸோ ஓட்டர் ஐடியோ அந்த ப்ரூஃபை தேர்தல் ஆணையம் எடுத்துக்காது, அவங்களோட அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வா அப்படின்னு சொல்லுது. பீகாரில் ஏற்கனவே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே உள்ள மக்கள் வந்து படிப்பறிவு அற்ற மக்கள். அதனால தான் அந்த மக்கள் இங்கே வேலையை தேடி பொழப்பை தேடி வராங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க மக்கள்கிட்ட போய் அவங்க அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க? அவங்கக்கிட்ட அவங்க பர்த் சர்டிஃபிகேட்டே இருக்குதானே தெரியாது. அப்படி இருக்க டைமில் அவங்க அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வா அப்படின்னா அதெல்லாம் சாத்தியமே இல்லை. இதெல்லாம் எதுக்காக கொண்டு வராங்கன்னா, அதாவது இந்தந்த வாக்காளர்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறக்காக தான் கொண்டு வராங்க. இதில் உள்நோக்கம் கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு மாவட்டத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னா, பார்டர் ஓரமாக வர மாவட்டம், இப்போ கோயம்புத்தூர் பாலக்காட்டுக்கு நெருக்கமாக வர மாதிரி அங்கே பார்டர் ஓரம் வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி சைடில் இருக்க பார்டர் ஓரம் மக்கள் இருக்காங்க, அவங்க இன்ஃபில்ட்ரேட்டர்ஸாக உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி இவங்க யாரை சொல்ல வராங்கன்னா இஸ்லாமியர்களை தான் சொல்ல வராங்க. ஏன்னா அந்த பார்டர் ஓரம் இருக்க தொகுதிகளில் பிஜேபி வந்து கடந்த பார்லிமெண்ட் தேர்தலையே ரெண்டு மூணு தொகுதியில் தோத்துருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம அங்கே இருக்கிற வாக்காளர்கள் நீக்கி விட்டுருவோம், ஈஸியாக இஸ்லாமியர்கள் வாக்கை நீக்கி விட்டுட்டு இன்னும் நம்ம ஃப்ரீயாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் பாஜக அதை தெள்ள தெளிவாக செய்யுது. ஸோ எதிர்கட்சிகள் கடுமையான ஒரு பெரிய போராட்டத்தை இதுக்கு எதிராக எடுத்திருக்கிறாங்க, வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்கும் விசாரணைக்கு வருது. ஸோ விசாரணையில் என்ன சொல்லி முடிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை விட்டால் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள்னா ஒரு ஆட்சியை தீர்மானிக்க போகிறது பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் வாக்குகள் அல்லது ஒரு லட்சம் வாக்குகள்லேயே நிறைய ஆகலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே அதிமுகவானது வெறும் ஒரு லட்சம் வாக்குகளில் தான் ஆட்சியவே பிடிச்சிருக்குது. அப்படிங்கிறப்போ அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்குனா அது எந்த ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? ஆட்சியை எப்படி வேணாலும் மாற்றலாம், ஒருத்தங்க கிட்ட வரப்போகிற ஆட்சி இன்னொருத்தங்கிட்ட பிடுங்கலாம். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் எதிர்க்கட்சிகள் தீவிரமாக இதற்கு நடவடிக்கை எடுக்கிறக்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ கேஸும் வருது விசாரணைக்கு. இது எப்படிங்கிறது கேஸ் முடிவில் பார்ப்போம். ஸோ பாஜகவானது எந்தெந்த முறையில் இப்படியெல்லாம் பாசிசத்தோட செயல்படுது அப்படின்னு பாருங்க. ஏன்னா இதையை கண்டித்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிற எம்பிக்களே பேசியிருக்காங்க. என்டிஏ கூட்டணியில் பாஜக கூட்டணியில் இருந்து ஜெயிச்சு போன எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு எம்பி நின்று ஜெயிச்சு மக்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன், என்னாலேயே வந்து இவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தரக்கு பத்து நாள் ஆயிருச்சு. அப்போ சாதாரண உழைக்கும் அன்றாட மக்கள், அன்றாடம் காட்சி மக்கள் எப்படி இந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து தருவாங்கன்னு அப்படி எம்பிஏ சொல்கிறாரு. அதுவும் பாஜக கூட்டணியில் இருக்க எம்பிஏ சொல்கிறாரு. ஸோ இதனால் பாஜகவானது பெருத்த அப்செட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஜக ஏன் இந்த வேலையை செய்யணும்னு இறங்குதுன்னா, அதாவது பீகாரில் வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து ஆட்சியை நிர்ணயிக்கிற இடத்துல இருக்குது, பதினேழு பதினெட்டு சதவீதம் இருக்குது. இதில் ஒரு கணிசமான சதவீதம் நிதிஷ்குமாரும் வாங்கிட்டு இருந்தார். அந்த நிதிஷ்குமாரானவர் பாஜகவோட கூட்டணி வச்சாலும் அங்குள்ள ஒரு சில முஸ்லீம்கள் நிதிஷ்குமாருக்கு வாக்களிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வாக்குகள்லாம் இப்போ பாஜக கொண்டு வந்த வக்ஃப் போர்டு சட்டத்துக்கு நிதிஷ் ஆதரிச்சது இந்த மாதிரி விஷயத்துல எதிராக திரும்பிருச்சு. அதனால இஃப்தார் நோன்பு திறப்புற கூட அங்கே நிறைய இஸ்லாமியர்கள் நிதிஷை உள்ள வர விடல. நிதிஷ்குமார் வந்தால் அவரை மடக்கி நாங்கள் கேள்வி கேட்போம், அவர் ஏன் இந்த மாதிரி எங்களுக்கு துரோகம் செஞ்சார், நாங்கள் வழக்கமாக அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தோம், எங்களை முதுகுல குத்திட்டாருன்னு அவரை கேட்போம் அப்படின்னு சொல்லி அத்தனை இஸ்லாமியர்களும் கோபத்தோடு இருந்தாங்க. அதனால் நிதிஷ் அவர்கள் வரல. நிதிஷ் அவர்கள் கட்சியில் இருந்த பல இஸ்லாமிய தலைவர்கள் வெளியேறி வெளியில போயிட்டாங்க, ஆர்ஜேடி பக்கம் போயிட்டாங்க தேஜஸ்வி அவர்கள்ட்ட. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கவும் இஸ்லாமியர்கள் வாக்குகளை நீக்கிவிட்டால் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் பாசிச பாஜக தன்னுடைய ஒரு அணியான தேர்தல் கமிஷனை தூக்கிட்டு வந்து இந்த வேலையை செய்யுது. அஃபீஷியலாகவே திருட்ட வெளிப்படையாக செய்யுது. எல்லாரும் தெரியாதனமாக ஊழல் செய்வாங்க, பாரதிய ஜனதா ஊழலையே நேர்மையாக செய்யுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா மற்ற கட்சிகள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஊழல் செஞ்சு வெளியில் வந்து மாட்டின விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பாரதிய ஜனதா ஊழலை நம்ம எதுக்கு ஒளிஞ்சு செய்யணும், தெளிவாகவே தெளிவாக சட்டத்தை யூஸ் பண்ணி சட்டத்தின் வழியாகவே செஞ்சுக்கலாம்னு சொல்லி தே போன டைம் தேர்தல் நிதி வாங்குறத வந்து எவ்வளோ பெரிய ஊழலையும் வெளிப்படையாக ஒயிட்டாக செஞ்சது பாஜக. அப்படி செஞ்ச ஊழலை ஒயிட்டாக செஞ்ச பாஜக தான் தேர்தலில் ஜெயிக்கலாம்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஈஸியாக இந்த வேலையும் செய்யுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கேஸு வரவிருக்கு. இந்த கேஸ் விசாரணை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இதை தூக்கிட்டு இவங்க அடுத்த டைம் தமிழ்நாட்டுக்கும் வர இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் சிறப்பு வா வாக்காளர் திருத்த முகாம்களை போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் அப்புறம் அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எலெக்ஷனை மையப்படுத்தி இவங்க செய்கிறாங்க. ஸோ அதனால் இதை விட்டுறக்கூடாதுன்னு எதிர்க்கட்சிகளும் மும்முரமாக இருக்குது. ஸோ வழக்கு விசாரணையில் என்ன சொல்லி நீதிபதி தீர்ப்பு என்ன கொடுக்குறாருங்கிற பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் பாரதிய ஜனதா எடுத்திருக்க முடிவு ஒரு பாசிசத்தின் உச்சம். ஒரு ஃபாசிஸ்டுகளை உட்கார வச்சோம்னா அந்த ஃபாசிஸ்டுகள் தன்னுடைய பவரை காப்பாற்றிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறது இப்போ பாஜக எடுத்திருக்க முடிவு தான். ஏன்னா உண்மையிலேயே ஃபாசிச ஃபாசிஸ்டுகள் கோமாளிகளாகவும் பைந்தாங்கோலிகளுமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜனநாயகம் இருக்காது, தைரியம் இருக்காது, நம்மளை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, ஒன்லி டிக்டேட்டர்ஷிப் தான், நான் சொல்கிறேன் நீ கேளு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலை. அவங்கள எதிர்த்து ஒரு வரி கேள்வி கேட்டக்கூடாது, யாரும் எதிர்த்து உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஃபாசிஸ்டுகள் ரொம்ப கூர்மை கூர்மையாக இருப்பாங்க. இதில் அதனோட நிலைப்பாடு தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா எடுத்திருக்கிற இந்த முடிவு. இது கண்டிப்பாக ஒரு தோல்வியில் தான் முடியும். கோர்ட்டானது பாரதிய ஜனதாவுக்கு இதில் ஒரு பெரிய கொட்டு வைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.